எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் மட்டும்தான் அறுவடை பண்ண போகிறேன். ஏன்னா வெண்டைக்காய் இன்றைக்கி எங்களுக்கு குழம்புக்கு அது மட்டும்தான். அதனால் வெண்டைக்காய் அறுவடை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பச்சை வெண்டைக்காய் போடுறது தாங்க ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கெல்லாம் சீசன் கிடையாது. தண்ணி எந்த டைம்லனாலும் நமக்கு கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து வெயில் மழை அப்படின்லாம் கிடையாது. அது சராசரியாக எப்பயும் காய்க்கிற மாதிரி ஒரே மாதிரி காய்ச்சிட்ருக்கும். இந்த ஏனத்தந்த வெண்டை, சிகப்பு வெண்டைலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு சீசன் எடுத்துக்குது. அது எனக்கு சரியாக சொல்ல தெரில. ஏன்னா இப்போ இந்த ஆடி பட்டம் போடுறோம் இல்லைங்களா, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது மாதத்துலேருந்து ஏனத்தந்தை காய்க்குது. ஆனால் பச்சை வெண்டை அது மாதிரி கிடையாதுங்க. அது மாட்டிக்கும். எப்போ விதை போடுறோமோ அதுலேருந்து அது தொடர்ந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. சீசன்லாம் கிடையாது. அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பச்சை வெண்டை தான் போட்டிருக்கேன். அது கூட ரெண்டே ரெண்டு இந்த ஸ்வீட் லெமன் பறித்தேன். அது சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி நான் பறித்த பச்சை வெண்டை காரக்குழம்பு, அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு சமையல். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.